தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பேரறிஞர் ஐயா நம்மாழ்வார் புகழினை போற்றிய அண்ணன் சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, இயற்கை வேளாண் பேரறிஞர் ஐயா நம்மாழ்வார் அவர்களின் பிறந்த நாள் இன்று. இந்நாளில் அண்ணன் சீமான் அவர்கள் பெரிய தகப்பன் ஐயா நம்மாழ்வார் புகழினை போற்றி கொண்டாடி தனது வாழ்த்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. முக்கியமாக அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உழவு இல்லையேல் உணவு இல்லை, உணவு இல்லையேல் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லையேல் உலகு இல்லை என்று உணர்த்தியவர். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் மண்ணுக்கு உரம் என்று கற்பித்தவர். செயற்கை ரசாயன உரங்களை பயிர்களின் வேர்களில் கொட்டி விளைவதெல்லாம் விஷமாக விளைகிறது என்று உயிர் வலித்தவர். நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவு என்று இயற்கை வேளாண்மையின் ஈடு இணையற்ற அவசியத்தை தன் வாழ்வில் இறுதி மூச்சு வரை எடுத்து இயம்பியவர். தன்னை நேசிக்காது தான் பிறந்த மண்ணையும் இந்த மக்களையும் உயிரினும் மேலாக நேசித்த பேரன்புக்காரர், இயற்கை வேளாண் பேரறிஞர், தமிழ் பெருங்குடியோன் நமது பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்களின் பிறந்த நாளில் மதிப்புமிக்க அந்த பெருந்தகையின் பெரும்புகழை போற்றுவோம் நாம் தமிழர் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தனது வாழ்த்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. முக்கியமா ஐயா நம்மாழ்வார் பிறந்த நாளில் ஐயாவின் புகழினை போற்றி கொண்டாடி இருக்கும் அண்ணன் சீமானின் இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.